8ஆம் நூற்றாண்டில் அரேபியர் படையெடுப்பின் போது சிந்து அரசர் டேஷ் ஆவார். 8ஆம் நூற்றாண்டில் அரேபியர் படையெடுப்பின் போது சிந்து அரசர் தாகிர் ஆவார். கஜினி மாமுது இந்தியாவுக்குள் டேஷ் முறை இராணுவ தாக்குதல்கள் நடத்தினார். 17 முறை. ஸோ கஜினி மாமுது இந்தியாவுக்குள் 17 முறை இராணுவ தாக்குதல்கள் நடத்தினார். பாலம் பவோலி கல்வெட்டு டேஷ் மொழியில் இருக்கிறது. ஸோ பாலம் பவோலி கல்வெட்டு சமஸ்கிருத மொழியில் இருக்கிறது. உலக புகழ்பெற்ற கஜுராஹோ கோயிலை கட்டியவர்கள் யார்? உலக புகழ்பெற்ற கஜுராஹோ கோயிலை கட்டியவர்கள் சந்தேலர்கள் ஆவர். மாம்லுக் என்ற பெயர் ஒரு டேஷுக்கான அரபு தகுதி சுட்டாகும். ஸோ மம்லுக் என்ற பெயர் ஒரு அடிமைக்கான அரபு தகுதி சுட்டாகும். ஸோ இந்த மம்லுக் அப்படின்ற கொஷின் பார்த்தீங்கன்னா, so last year previous question TNPSC Group 4 group 2 எல்லாத்துக்குமே கேட்டிருப்பாங்க. ஸோ மாம்லுக் அப்படின்னா அரபு மொழியில் அடிமை அப்படின்னு அர்த்தம். ஸோ அடிமை அப்படின்றது ஆப்ஷன் இல்லை அப்படின்னா உடைமை அப்படின்றத போடுங்க. ஸோ மாம்லுக் அப்படின்னா அரபு மொழியில் அடிமைன்னு அர்த்தம். அடிமை அப்படின்றது ஆப்ஷனில் இல்லை அப்படின்னா உடைமைன்னு போடுங்க. சப்போஸ் அடிமை உடைமை ரெண்டுமே ஆப்ஷனில் வந்திருக்குன்னா அடிமைன்றதே போடுங்க. நெக்ஸ்ட் கொஷின், இபின் பதுத்தா ஒரு டேஷ் நாட்டு பயணி. ஸோ இபின் பதுத்தா ஒரு மொராக்கோ நாட்டு பயணி. அரச பதவியை விடுத்து தில்லியிலிருந்து விலகி 30 ஆண்டுகள் அமைதியில் வாழ்ந்த ஒரே சுல்தான் யார்? அரச பதவியை விடுத்து தில்லியிலிருந்து விலகி 30 ஆண்டுகள் அமைதியில் வாழ்ந்த ஒரே சுல்தான் யார்? ஸோ ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கீழே இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you guys.